வணக்கம், welcome back to my channel Katrathan vilaivu. இந்த வீடியோவில் பருத்தி விதைகளை பற்றியும் பருத்தி விதைகள் எங்கள் வீட்டில் எப்படி போடுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பருத்தி வந்து அறுவடைக்கு தயாராக கிட்டத்தட்ட 6 மாதம் ஆகும். பருத்தியும் முருங்கையும் ஒரே சீசனில் தான் அறுவடைக்கு தயாராகும். அதுக்காக தான் வந்து 3 மாதத்தில் நம்ம அறுவடை பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு பயிரை வந்து நடுவில் போட்டு விடலாம். அதுக்காக தான் இதுக்கு நடுவில் வந்து வேர்க்கடலை இருந்துச்சுன்னா அதை போட்டு பருத்தி போடலாம். அப்படி இல்லைன்னா தர்பூசணி போட்டு பருத்தி போடலாம். இல்லாட்டி காராமணி, பயிறு, உளுந்து இது மாதிரி போட்டு அதில் வந்து பருத்தி போடலாம். இந்த பருத்தி விதைகளை வந்து நாங்கள் உரக்கடையில் தான் வாங்கினோம். இந்த கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா ராசி. இது வந்து ஹைப்ரிட் ரகம் தான். பருத்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டு ரகம் போடுறதை விட ஹைப்ரிட் ரகம் போடுறது தான் நல்லது. நாட்டு விதைகள் போட்டோம்னா அந்த பருத்தி செடி வந்து ரொம்ப குள்ள குள்ளமாக இருக்கும். பருத்தி கீழே குனிஞ்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். அது எடையும் விழுகாது, எடுக்கவும் முடியாது. பருத்தியை பொறுத்த வரைக்கும் எங்கள் ஊரில் நாட்டு விதைகள் அதிகமாக போட மாட்டாங்க. ஹைப்ரிட் ரகம் தான் எல்லார் வீட்லையும் போடுவாங்க. நாட்டு விதைகள் ஒரு சில பேர் தான் போடுவாங்க. இந்த ஒரு பேக்கெட்டோட விலை பார்த்தீங்கன்னா 730 ரூபா வரும். இதோட எடை பார்த்தீங்கன்னா 475 கிராம் இருக்கும். கிட்டத்தட்ட 500 கிராம் இருக்கு. ஒரு ஏக்கர் நிலத்துக்கு நமக்கு 1 கிலோ விதை இருந்தால் போதுமானது. இது மாதிரி 2 பேக்கெட் வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு ஏக்கர் நிலத்துல ஃபுல்லாகவே போட்டு முடிச்சிடலாம். இப்போ எங்கள் வீட்டில் வந்து ஒரு 1.5 ஏக்கர் நிலத்துக்கு வந்து பருத்தி போட போகிறாங்க. அதுக்காக 3 பேக்கெட் வாங்கியிருக்காங்க. அப்புறம் இந்த கம்பெனி பிராண்டோட விதைகள் வந்து எந்த கலரில் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு பர்பிள் கலரில் இருக்குது. நார்மலாக பருத்தி விதைகள் பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் தான் இருக்கும். இது கலர் கலராக இருக்குன்னு பார்க்க வேண்டாம். இது எல்லாமே வந்து சாயம் போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம எந்த பேக்கெட்டில் இது மாதிரி பேக்கெட்டில் எந்த விதைகள் வாங்கினாலும் அதில் பார்த்தீங்கன்னா விதைகள் எல்லாமே சாயம் போட்டு தான் இருக்கும். வேறு விதைகள்லாம் எந்த கம்பெனி விதைகள் நாங்கள் வாங்குறோம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து நம்ம விதை போடுறதுக்கு போயிடலாம். இதில் பாருங்கள், நடுவில் வாய்க்கால் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இந்த இடத்துல வந்து தர்பூசணி போட்டிருப்பாங்க. சைடில் கொஞ்சம் இடம் அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த இடத்துல தான் வந்து பருத்தி போட போகிறாங்க. இதை வந்து 3 பட்டமாக பிரித்து போடுவாங்க. இப்போ இந்த செருவு இருக்குது அப்படின்னா இதில் வந்து இந்த சைடு ஒரு லைனும், இந்த சைடு ஒரு லைன், இந்த சைடு ஒரு லைன், 3 பட்டமாக போட்டிருப்பாங்க. நடுவில் வந்து முருங்கை இல்லாட்டி தர்பூசணி இது மாதிரி போடலாம். இப்போ ஃபுல்லாகவே அது மாதிரி தான் போட்டிருப்பாங்க. அவங்க போடும்போது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன், அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ பாருங்கள், இந்த செருவில் வந்து ஒவ்வொரு பட்டம் நாங்கள் போடும்போதும் கயிறு வந்து இந்த நீட்டுக்கும் அந்த லாஸ்ட்டில் ஒருத்தங்க பிடிச்சிருப்பாங்க. 2 இடத்துலையுமே வந்து கயிறு நல்லா கட்டி வச்சுருப்பாங்க. அந்த கயிறில் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 அடிக்கு ஒரு இடத்துல வந்து ஒரு துணி கட்டி வச்சுருப்பாங்க. துணியோ பேப்பரோ எது வேணால் நம்ம கட்டி வச்சுக்கலாம். ஒரு அடையாளத்துக்காக நம்ம எந்த இடத்துல போட போகிறோங்கிறது நல்லா தெரியணும். கண்ணா பின்னான்னு எதுவும் போட்டு விடக்கூடாது. அதுக்காக தான் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும் இல்லையா, அதனால தான். இப்போ பாருங்கள், அந்த லாஸ்ட் வரைக்குமே அந்த மாதிரி கயிறு வச்சு இந்த குச்சை வச்சு நூனி வச்சுட்டாங்க. அந்த லாஸ்ட்லேயும் நூனி வச்சுட்டாங்க, இந்த லாஸ்ட்லேயும் நூனி வச்சுட்டாங்க. இப்போ நடுவில் அந்த துணி எந்தெந்த இடத்துலலாம் கட்டியிருக்காங்களோ அந்த இடத்துலலாம் வந்து குச்சி போட்டு 2 விதைகள் போடுவாங்க.
இது வந்து குச்சி வச்சு தான் போடணுங்கிற அவசியம் கிடையாது, நீங்கள் களைக்கொட்டு வச்சும் போடலாம். இது வந்து ஈரம் நல்லாவே இருக்குது, சீக்கிரமாக முளைச்சி வர்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் குச்சி வச்சு ஈஸியாக போட்டாச்சு. இப்போ இது வந்து இந்த செருவோட கார்னரில் போட்டு விட்டுருக்காங்க பார்த்தீங்களா, இந்த வாய்க்கால் மாதிரி போகுது பாருங்க. இது ஒட்டி ஒரு லைன் போட்டு விட்டுருக்காங்க. இதில் ஃபுல்லாக விதைகள் போட்டாச்சு. இப்போது அதே மாதிரி நடுவில் ஒரு லைன் போடுவாங்க. அதுக்கு வந்து ஒரு 2.5 அடிக்கு ஒரு குச்சி வச்சுருக்காங்க. அதை வச்சு அளவு பார்த்துட்டு நீட்டாக அதே மாதிரி சொருகி விட்டுட்டாங்க. இதே மாதிரி அந்த லாஸ்ட்லையும் சொருகி விட்டுருப்பாங்க. இப்போ இது நெடுக்க இதே மாதிரி நம்ம விதை போட்ட மாதிரி ஒரு குச்சி வச்சு 2 விதைகள் போட்டுருவாங்க. இதுக்கப்புறம் அந்த வாய்க்கால் இருக்குது பார்த்தீங்க, வாய்க்கால் போகுது பார்த்தீங்களா, அந்த லைனில் ஒரு விதைகள் போடுவாங்க. மொத்தமாக இந்த செருவில் வந்து ஒரு 3 பட்டம் போகிற மாதிரி, அதாவது 3 லைன் செடிகள் போகிற மாதிரி போட்டு விட்டுருவாங்க. ஹைபிரிட் விதைகளை பொறுத்த வரைக்கும் விதைகளை வந்து முத நாள் ஊற வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம பேக்கெட்டில் வாங்கி உடனே நிலத்துல போட்டுடலாம். இதுவே நாட்டு விதைகள் நம்ம வாங்கணும் அப்படின்னா முத நாளே சாணி பாலோட ஊற வச்சிடணும். அதை வந்து டைரெக்டாக நம்ம மண்ணில் போட முடியாது. அந்த சாணி பாலோட ஊற வச்சு நம்ம போட்டால் தான் அது நல்லா முளைச்சி வரும். பருத்தி விதை முளைக்கிறதுக்கு நம்ம விதை போட்டதுலேருந்து 7 நாள் கிட்டத்தட்ட ஆகும். எல்லா வருஷமும் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதமே எல்லார் வீட்லேயும் சாகுபடி ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஏன்னா மழை வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு அதிகமாகவே பேஞ்சிருச்சு. மார்கழி மாதம் வந்து ஏர் ஓட்டிட்டு உடனே விதைகள் போட்டுருவாங்க. அந்த பனியோட ஈரத்துலேயே வந்து முளைச்சிரும். இப்போ வந்து இவ்வளோ நாள் மழை பெஞ்சது பத்தாது அப்படின்ட்டு இப்போ ஒரு 2 நாள் தொடர்ந்து நல்ல மழை பெஞ்சிருச்சு. இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கனாலே தெரியும் ரொம்ப ஈரமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் எல்லாருமே சாகுபடி ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டைமில் மழை பெஞ்சது எல்லாருக்குமே ரொம்ப கவலையாக போயிடுச்சு. ஏன்னா செடி எல்லாமே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக முளைச்சி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து கண்டினியூஸாக தண்ணி தேங்குற அளவுக்கு மழை பெஞ்சா என்ன ஆகும், செடியெல்லாம் வீணாக போயிடும். நிறைய இடத்துல வந்து இப்போ மிளகாய் செடியெலாம் எங்கள் வீட்டில் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் தண்ணி அதிகமாக தேங்க ஆரம்பிச்சிருச்சு. அது எல்லாமே வாய்க்கால் தனியாக சீவி விடுற மாதிரி ஆயிடுச்சு. அந்த தண்ணி தேங்காத அளவுக்கு தண்ணி தேங்கிருச்சு அப்படின்னா அந்த செடிகள்லாம் அழுகி போக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பருத்தி விதைகள் மொத்தமாக போட்டாச்சு. இது வந்து மிதிப்பகல். இது ரொம்ப நாளாகவே சும்மா தான் இருக்குது. அதான் வேலி ஓரத்தில் சும்மா விதைச்சு தான் விட போகிறேன். குழி போட்டு எதுவும் போட போகிறது கிடையாது. ஏன்னா வேலியில் வந்து இது சும்மா விதைச்சு விட்டாலே போதும். ஏன்னா காட்டுலலாம் இது நிறையவே முளைச்சிருக்கும். இது சும்மா விதைச்சு விட்டாலே சூப்பராக வளர்ந்து வந்துடும். அதுக்காக தான் இது வந்து சைடில் ஃபுல்லாகவே விதைச்சி விட்டுருக்கேன். ஏன்னா ஒரு சைடு வேலியில் வந்து புடலங்காய் விதெல்லாம் போட்டு விட்டுருக்காங்க. அதனால இது வந்து காட்டு சைடில் மட்டும் விதைச்சி விட்டுட்டு இருக்கேன். இந்த விதை வந்து ஒரு டைம் நம்ம கொல்லையில விதைச்சி விட்டால் போதும். அதுக்கப்புறம் வந்து அத்து போவே போகாது. காட்டுக்குள்ளேயாவது முளைச்சிட்டு தான் இருக்கும். நிறைய முளைச்சி வந்துடும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நன்றி.